Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மக்கிட்ட இந்த மாதிரி பிளாஸ்டிக் பேங்கிள்ஸ், வேண்டாத பேங்கிள்ஸு, இந்த மாதிரி உடஞ்ச கிளிப்புக, இந்த மாதிரி வேஸ்டான பாக்ஸு, இதையெல்லாம் வந்து நம்ம எப்படி வீட்டில் உபயோகமாக மாற்றலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியாவுக்கு நான் ஒரு கிளாஸ் பாட்டில் தான் எடுத்துருக்கேன். இது வந்து நெயில் பாலிஷ் ரிமூவர் வாங்கின பாட்டிலு. நீங்கள் வந்து ஏதாச்சும் ஷாம்பு பாட்டிலு அந்த மாதிரி பாட்டில் இருந்தால் கூட நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதில் இருக்கிற இந்த மாதிரி பிரிண்டெல்லாம் தெரியாமல் இருக்கணும்னா இதுக்கு வந்து நம்ம ஏதாச்சும் ஸ்டிக்கர் வந்து நம்மக்கிட்ட இருந்ததுன்னா அதை எடுத்து நம்ம இதில் வந்து இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணிக்கலாம். அப்புறம் ரெண்டு ரப்பர் பேண்ட் எடுத்துகிட்டு மேலேயும் கீழேயும் இந்த மாதிரி போட்டு விட்டுக்கலாம். பார்க்குறதுக்கு அழகான ஒரு சோப் பீஸ் மாதிரி நமக்கு கிடைச்சிரும். இதில் வந்து நம்ம வந்து ஃப்ளவர் வாசரை நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு ஃப்ளவர் வச்சு காமிக்கிறேன். சின்னதாக ஒரு ஃப்ளவர் வாசர் ரெடி பண்ணிட்டேன் பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஒரே ஒரு பாட்டில் தான், அது ரெண்டு ரப்பர் பேண்ட் இருந்தால் போதும், நம்ம இந்த மாதிரி ஒரு அழகான க்யூட்டான ஃப்ளவர் வாசர் ஒன்று பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா பிடிச்சிருந்தால் மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். செகண்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். செகண்ட் ஐடியாவுக்கு இந்த மாதிரி உடஞ்சி போன ஒரு கேட்ச் கிளிப்பு தான் எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். இப்போ இதில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது பார்க்குறக்கு எவ்வளவு க்யூட்டாக அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். இதில் வந்து இந்த பார்ட்டு தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். மேலே வந்து ஒரு ஃப்ளவர் மாதிரி இருக்குது. இதை வந்து நம்ம என்ன பண்ணலான்னா, இதில் இருக்க ஒரு நம்ம டபுள் சைஸ் செலோ டேப் வந்து இந்த மாதிரி நம்ம ஒட்ட வச்சிடலாம். இப்போ இதை வந்து நம்ம ஒரு டோரில் வந்து ஃபிட் பண்ணிடலாம். இதை வந்து டோரில் வந்து இந்த மாதிரி மாட்டி வச்சுட்டோம்னா நம்ம வண்டி சாவியெல்லாம் இதில் வந்து மாட்டி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா பிடிச்சிருந்தா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பீரோவில் இந்த மாதிரி சைடை மாட்டி வச்சுட்டிங்கன்னா நம்மளோட செயின், குழந்தைகளோட இந்த மாதிரி பாசியெல்லாம் நம்ம வந்து எடுத்து மாட்டி வச்சிடலாம். வேணுங்கும் போது நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஐடியாவுக்கு ஒரு ஃப்ரூட் வாங்கினேன். இந்த மாதிரி குட்டி பாக்ஸ் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து நம்ம வீட்டில் வந்து ஆஃபீஸில் பொண்ணுகளாக போகிறாங்கன்னா, இல்லைன்னா காலேஜுக்கெல்லாம் போகிறாங்கன்னா அவங்களுக்கு அவசரமாக தேவைப்படுறது மாதிரி இந்த மாதிரி ஸ்டிக்கர் போட்டு பஸ்ஸில் போகும்போது ஸ்டிக்கர் போட்டு சில டைமில் கீழே விழுந்துடும். அவசரத்துக்கு சேஃப்டி பின் தேவையாக இருக்கும். இல்லைன்னா இந்த மாதிரி ரப்பர் பேண்டு இது எல்லாமே வந்து போட்டு எடுத்து நம்ம வந்து அவங்கவுங்க பேக்குள்ளே வச்சுட்டாங்கன்னா நமக்கு அவசரமாக தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.
இது நமக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி நம்ம பேக்குள்ளே எப்போ வைக்கும்போது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஐடியாவுக்கு ஒரு பிளாஸ்டிக் பேங்கிள் எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்மக்கிட்ட இருக்கிற இந்த மாதிரி சேஃப்டி பின்னெல்லாம் இதில் வந்து கலெக்ட் பண்ணி எடுத்து மாட்டி வச்சுட்டோன்னா நம்ம வந்து தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இதை வந்து நம்ம ஒரு ஆணியில் மாட்டி வச்சிடலாம். இந்த மாதிரி ஆணியில் மாட்டி வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி டிக்டாக் கிளிப்பு, கேட்ச் கிளிப்பு இதெல்லாம் கூட இதில் மாட்டி வச்சிடலாம். தேவைப்படுறது நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஐடியா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தாலும் எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஐடியாவுக்கு ஒரு பிளாஸ்டிக் பேங்கிள், ஒரு அகலமான பிளாஸ்டிக் பேங்கிள் தான் இங்கே எடுத்திருக்கிறேன். இதில் வந்து டபுள் சைட் செல்லோ டேப் வந்து போட்டாச்சு. இப்போ வந்து இது வந்து ஸ்டிக்கர் ரிமூவ் பண்ணிவிட்டு இதை வந்து செவுத்துல வந்து நம்ம ஃபிட் பண்ணிடலாம். நம்மக்கிட்ட ஸ்டிச்சிங் மிஷின் இருந்ததுன்னா அதுக்காக நம்ம வந்து கத்திரிக்கோல் யூஸ் பண்ணிகிட்ருப்போம். இந்த கத்திரிக்கோல் வந்து அடிக்கடி எங்காவது மிஸ் ஆயிரும். இப்போ வந்து நம்ம இதுக்கு பக்கத்துலேயே ஒரு செவுத்துல இந்த மாதிரி நம்ம இந்த பேங்கிள்ஸ் மாட்டி வச்சுட்டோன்னா இந்த கத்திரிக்கோல் வந்து நம்ம இந்த மாதிரி மாட்டி வச்சிடலாம். இது நமக்கு வந்து எங்கேயுமே மிஸ் ஆகாது. எடுத்து யூஸ் பண்ணுற கூட நமக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.